ஹாய் கைஸ், இன்றைக்கி வந்து 5 நிமிஷத்தில் நம்ம எப்படி கேரட் பொரியல் செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம கேரட்டை பாயில் பண்ணி எடுத்தாச்சு. ஏன்னா அப்போ தான் நம்ம ரொம்ப நேரம் வச்சு கிண்டிட்டு இருக்க தேவையில்ல, டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பச்சை மிளகா, 2 ஆனியனை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஆயிலை ஊற்றிட்டு அதில் கடுகு சீரகத்தை போட்டுடலாம். அது சூடாகி நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அதில் கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயத்தை போட்டு வதக்கிடலாம். நம்ம ஏன் கேரட்டை பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா, அதில் வந்து பாயில் பண்ணாமல் அப்படியே போட்டோம்னா கொஞ்சம் இனிப்பு அதிகமாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ அதனால் வந்து நான் பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வேலையும் கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சிடும். பாயில் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்ம வந்து ரொம்ப நேரம் வச்சு கிண்டிட்டு வேக வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரே டைமில் எடுத்து கிண்டிட்டு இறக்கிடலாம். ஸோ அதனால் நம்ம வந்து பாயில் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வெங்காயத்தை போட்டுட்டு கொஞ்சம் ரொம்ப ஃப்ரை பண்ணிட வேணாம், நார்மலாக இருந்தால் போதும். நமக்கு இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். அதுக்கப்புறமா மேலே நம்ம வேக வச்சிருந்த பாயில் பண்ணியிருந்த கேரட்டை போட்டுக்கலாம். கேரட்டை போட்டு கிண்டிட்டு அதில் லைட்டாக மஞ்சத்தூள் மட்டும் போட்டால் போதும், வேறு எதுவுமே வேணாம். சால்ட்டு செக் பண்ணிக்கோங்க. சால்ட்டு செக் பண்ணிட்டு தேவைன்னா போட்டுக்கோங்க. ஏன்னா நான் பாயில் பண்ணும்போதே நான் சால்ட்டு போட்டு தான் பாயில் பண்ணேன், அதனால் நான் சால்ட் போடலை. இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம தேங்காய் பவுடர் போடுறீங்க வந்து தேங்காய் தூள் கிடைக்கல, தேங்காய் கிடைக்கல, அதனால் தேங்காய் பவுடர் பாக்கெட் வாங்கிட்டு பவுடர் மிக்ஸ் பண்ணுறேன். உங்களுக்கு தேங்காய் கிடச்சுன்னா தேங்காய் துருவி போட்டுக்கோங்க. ஸோ தேங்காய் வந்து இந்த மாதிரி கேரட் பொரியல், பீட்ரூட் பொரியல், இந்த மாதிரி பொரியலுக்கெல்லாம் தேங்காய் போட்டோன்னா தான் நல்லாயிருக்கும். ஸோ ஒரு டைம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இது நம்ம மொத்தமாக செய்கிறதுக்கான டைமே பார்த்திங்கன்னா ஒரு 3 நிமிஷம் கூட ஆயிருக்காது. ஏன்னா இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ரெடியாக இருந்துச்சுன்னா நம்ம டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், நமக்கு கேரட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஸோ மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.